15 நாட்கள் பெண்களை அழைத்து வந்து குடி குத்தாட்டம், அதிமுக அலுவலகத்தை உடைத்தது ஏன்? புகழேந்தி அவர்கள் பரபரப்பு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்காரு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையா பாருங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய அண்ணா மேம்பாலம் அருகே பெரியாருடைய திருவுருவ படத்திற்கு புகழேந்தி அவர்கள் மரியாதை செலுத்தினாரு. அதற்கு பிறகு செய்தியாளர்களிடம் புகழேந்தி அவர்கள் பேசினாரு. எடப்பாடி பழனிசாமியை குறிவைத்து கடும் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன்மானம், சுயமரியாதை பற்றி எப்போதும் பேசும் எடப்பாடி டெல்லி சென்ற போது முகம் மறைத்து வெளியே வர வேண்டிய நிலை ஏன் ஏற்பட்டது? அமித்ஷாவிடம் சந்தித்து வந்த பிறகு ஏன் முக்காடு போட்டு கொண்டார் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதிமுக அலுவலகம் உடைக்கப்பட்டது அப்படின்னு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறிட்டு வராரு. ஆனா உண்மையில அந்த அலுவலகத்துல 15 நாட்கள் பெண்களை அழைத்து வந்து குடிப்போட்டி குத்தாட்டம் நடந்தது. அதை கண்டித்த பின் தான் நாங்கள் உள்ளே சென்றோம். கதவை உடைத்து உள்ளே சென்று ஆவணங்களை எடுத்தது உண்மைதான். பின்னர் அவற்றை திருப்பி கொடுத்து விட்டோம் அப்படின்னு அவர் விளக்கம் அளிச்சிருக்காரு. எடப்பாடி அவர்கள் அவருடைய காலடியில எம்ஜிஆர் ஜெயலலிதா கொள்கையை புதைச்சிட்டாரு. நிரந்தர பொதுச் செயலாளர் ஜே என்று சொல்லிவிட்டு இன்று தன்னை பொதுச் செயலாளர் என்று சொல்கிறாரு. நேற்று தான் அவர் உண்மையை ஒத்துக்கொண்டாரு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. அத்துடன் நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து விஜயின் தாக்கம் மிக பெரியது, அது எதிர்கட்சிகளுக்கும் அச்சத்தை தந்துள்ளது. விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறப்போது. எடப்பாடி அவர்கள் தனது பாதகையில பெரியார் அண்ணா படங்களை பயன்படுத்துவதில்லை. ஆனா விஜய் திராவிட இயக்க தலைவர்களை கொண்டாடுகிறார். அவர் கொண்டாடினால் நாங்களும் அவரை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. அந்த வகையில அரசியல் கட்சிகளோட கூட்டணி வியூகங்கள் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. இதுல நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் முதல் முதலாக தேர்தலை சந்திக்க இருக்கு. இது தங்கள் கட்சியின் வாக்குகளை பிரித்து விடுமோ என்ற அச்சத்திலும் அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. விஜய் தற்போது தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் நிலையில நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுல 2026 சட்டமன்ற தேர்தலில் 1967, 1977 தேர்தல்களில் நிகழ்ந்ததை போல மாபெரும் வெற்றியை மக்கள் சக்தியின் பேராதரவுடன் தமிழக வெற்றி கழகம் நிச்சயம் நிகழ்த்தி காட்டும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. இதற்கிடையில தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சியோட கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க இருக்கு அப்படிங்கிறது பெரும் எதிர்பார்ப்பாதான் இருக்கு. அந்த வகையில OPS, TTV Dinakaran, Sengottaiyan ஆகியோர் தவெகவில் இணைய உள்ளதா கூறப்படுது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.